நமஸ்காரம். இப்போது நாம் மகாலய பட்சத்தில் உள்ளோம். மகாலய ஸ்ராத்தம், பித்ருஸ்ராத்தம், மகாலய தர்ப்பணம் அப்படின்னா என்ன, அது எதுக்காக பண்றோங்கிறத பத்தி சில செய்திகளை கூறுகிறேன். ஆலயம் அனைவரும் சேரும் இடம். மகா ஆலயம் பெரியதாக பலரும் சேரும் இடம். அப்படின்னா இந்த பட்சத்தில் பல பித்திருக்கள் சேரப்போகின்றனர். நம்முடைய அப்பாவை பிதா, அம்மாவை மாதான்னு சொல்றோம். இந்த ரெண்டு வர்க்கத்தை தான் உபய வர்க்கம், இரண்டு வர்க்கங்கள்னு சொல்லுவது. நம்ம அமாவாசை தர்ப்பணம் பண்ணச்சேவோ அல்லது ஸ்ராத்தம் பண்ணும்போதோ இந்த ரெண்டு வர்க்கத்துக்கும் பண்றோம். ஆனா அப்பா தாத்தா, அப்பாவுக்கு தாத்தா என்று மூன்று தலைமுறைக்குத்தான் நம்ம தர்ப்பணமோ சிராத்தமோ பண்றோம். ஆனா தீட்டு காக்கும் போது மட்டும் ஏழு தலைமுறைக்கு தீட்டு இருக்கணும். குழந்தை பிறந்தாலும் ஆறானும் போனாலும் தீட்டு இருக்கிறத ஏழு தலைமுறைக்கு பண்ணணுங்கிறோம். அதோட கூட இருபத்தி ஓரு தலைமுறைகளுக்கு சொந்த பந்தம் இருக்கும், நன்மை நடக்கும்னு சொல்றோம். அப்ப மொத்தம் இருபத்தோரு தலைமுறை நம்மோட கூட சேர்ந்த ஏழு, நமக்கு முன்னாடி ஏழு, நமக்கு பின்னாடி ஏழு என்று இருபத்தோரு தலைமுறைகளுக்கு தொடர்பு இருக்கு. அதுக்குள்ளே ஏழு தலைமுறைகளுக்கு தான் தீட்டு காக்கிறோம். அந்த ஏழுக்குள்ளே மூணு தலைமுறைகளுக்கு தான் தர்ப்பணம் பண்றோம். அப்ப பாக்கி இருக்கிறவாளுக்கெல்லாம் என்ன பண்றது? அதுக்காகத்தான் இந்த அத்தனை பித்திருக்களும், பாக்கி யாரெல்லாம் பித்திருக்களோ அவர்கள் எல்லாரும் இந்த பட்சத்துல ஒண்ணு கூடுவாளாம். அதனாலதான் மகாலய பக்ஷம். பக்ஷம்ங்கிறது பதினஞ்சு நாள். சுக்லபக்ஷம் கிருஷ்ணபக்ஷம். சுக்லபக்ஷம்னா வளர்பிறை, கிருஷ்ணபக்ஷம்னா தேய்பிறை. இந்த மகாலயம்ங்கிறது எந்த பக்ஷம்? ஆஷாட்யாதி பஞ்சம அபரபக்ஷே கன்யாம் கதே சவிதரி என்று வாக்கியம் இருக்கு. ஆடி மாதத்திலிருந்து தொடங்கி ஆஷாட்யாதி பஞ்சம அபரபக்ஷே, அஞ்சு பட்சங்கள் தள்ளு. அப்படின்னு ஆடி மாசத்தினுடைய வளர்பிறை தேய்பிறை, ஆவணி மாசத்தினுடைய வளர்பிறை தேய்பிறை, அப்புறம் புரட்டாசி மாசத்துல இருக்கிற ஒரு பிறை, ஒரு பட்சம், அது அஞ்சாவது ஆயிடுறது. அப்போ ஆடியில ரெண்டு, ஆவணில ரெண்டு, புரட்டாசியில ஒண்ணு. அப்ப அந்த ஐந்தாவது அது தேய்பிறையாக இருக்க வேண்டும். அப்ப புரட்டாசி மாச பௌர்ணமியிலிருந்து தொடங்கி அமாவாசை வரைக்கும் அபரபக்ஷம், அதான் தேய்பிறை கிருஷ்ணபக்ஷம். இதத்தான் மகாலயம்னு சொல்றோம். அதை சொல்றச்சே கன்யாம்கதே சவிதரி, சவிதானா சூரியன், சூரியன் கன்யா ராசியில் நுழையும் போது அப்படின்னா புரட்டாசி மாசத்தில் அர்த்தம். இந்த மாசத்துல இருக்கிற கிருஷ்ண பட்சத்தை தான் மகாலய பட்சம்னு சொல்றோம். இது நாம தர்ப்பணம் கொடுக்கறச்சே இங்க இருக்கிற சங்கல்பம் முக்கியம். சாதாரணமான அப்பா தாத்தா, அப்பாவுக்கு தாத்தா, அம்மா, அதே மாதிரி அப்பா வழியில இருக்கிற பாட்டி, அப்பா வழியில இருக்கிற முப்பாட்டி, கொள்ளு பாட்டி, இப்படின்னு இந்த பக்கம் கொடுத்துடுறோம். அப்புறம் அம்மாவை பெத்த அப்பா, அவருடைய அப்பா, அவருடைய அப்பா, அம்மாவை பெத்த அம்மா, அந்த வர்க்கம், இப்படின்னு கொடுத்துடுறோம். இதை தவிர எத்தனையோ பேர் இருப்பாள் இல்லையோ. இப்ப நேர் உறவுக்காரர்களுக்கு தர்ப்பணம் பண்ணிடுறோம். எங்க அப்பா தாத்தான்னு சொல்லிட்டா அப்ப எங்க அப்பாவோட கூட பிறந்தவர்கள் அவர்களுக்கெல்லாம் பித்ருவியர்கள்னு பேர். சித்தப்பா பெரியப்பா இருப்பாளோ இல்லையோ, அவர்களுக்கெல்லாம் நம்ம தர்ப்பண காலத்துல ஒன்னும் பண்றதில்லை. அதே மாதிரி அம்மாவோட கூட பிறந்தவர்கள் இருப்பார்களோ இல்லையோ, அம்மாவோட கூட மாமா, அம்மாவோட கூட சித்தி, இவர்கள்லாம் பிறந்திருப்பாளே. அப்ப அப்பாவோட கூட பிறந்தவா, அம்மாவோட கூட பிறந்தவர்கள், இவர்களுக்கெல்லாம் நம்ம ஒன்னும் நித்தியப்படி தர்ப்பணத்துல பண்றதில்லை. ஆனா மகாலய தர்ப்பணத்துல சங்கல்பம் சொல்லச்சே வர்க்கத்வய பித்ருவ்ய மாதுலாதி சபத்னீக சர்வகாருண்ய மகாலய பிதரஹா அப்படின்னு சொல்லிக்கிறோம். இப்ப அந்த பித்திருக்கள்லாம் சேர்ந்து வருவாளா இந்த மகாலய பட்சத்துல? அப்படின்னா நமக்கு இருக்கிற எல்லா பித்திருக்களுடைய அருளையும் பெறணுங்கிறதுக்காகத்தான் இந்த பட்சத்துல ஸ்ராத்தம் சொல்லப்பட்டிருக்கு. இப்ப இதை வரிசையா பார்த்தீங்கன்னா ஆடி மாச பௌர்ணமியிலிருந்து ஆரம்பிச்சு தான் சன்னியாசிகளுக்கெல்லாம் சாதுர்மாச சங்கல்பம். அவ ஆடி பௌர்ணமி ஆரம்பிச்சாள்னா புரட்டாசி பௌர்ணமியோட முடிச்சு நடுவா. அடுத்தது ஆவணி பௌர்ணமி வந்துதா, அதுலதான் எல்லாருக்கும் ஆவணி ஆவட்டம் கொண்டாடிடுறோம். அப்போ பிரம்மச்சாரி பிள்ளைகள் அவாவா பொதுவா எல்லாருக்குமே ஆவணி ஆவட்டம் வந்துடுறது. அடுத்தது புரட்டாசி பௌர்ணமி வந்த உடனே பித்திருக்களுக்கு சிராத்தம் பண்ணிடுறோம். அப்ப ஆடி பௌர்ணமிக்கு சன்னியாசிக்கு முக்கியமான ஆயிடுறது, ஆவணி பௌர்ணமி பிரம்மச்சாரிகளுக்கு முக்கியமாயிடுறது. எல்லாருக்கும் உண்டு, ஆனா பிரம்மச்சாரிகளுக்கு முக்கியம். புரட்டாசி பௌர்ணமி கிரகஸ்தனுக்கு முக்கியமாயிடுறது. இல்லறத்துல இருக்கிறவா தானே பித்திருக்களுக்கு நன்னா சாதம் பண்ணணும், அவளுக்கு முக்கியமாருது. இப்படியாய் ஆடி ஆவணி புரட்டாசி இந்த மூணு பௌர்ணமிக்கும் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கா பாருங்க. இப்ப இந்த பட்சத்தில் சிராத்தம் பண்ண வேண்டும், தர்ப்பணம் பண்ண வேண்டும், அதற்குரியவர் அழைத்து அவருக்கு போஜனம் பண்ணி வைக்க வேண்டும். இதிலே பல கருத்துகள்லாம் உண்டு. இதை பண்ணணும், பண்ணவே தேவையில்லை என்று இருக்கலாம். இப்ப அதை பத்தி நான் பேசுறதுக்கு வரல.
உங்கள் இல்லத்தில் உங்க அப்பா அம்மா பண்ணி பழக்கம் இருந்ததுனால் கண்டிப்பா பண்ணுங்க. உங்க வாத்தியார் இடத்துல கேளுங்க, அவர் பண்ணணும்னா பண்ணுங்க. இல்ல உங்க குடும்பத்துல அது பழக்கம் இல்லையா அப்படின்னா வேண்டாம். அப்படி பண்றச்சே ஸ்ரத்தையோட பண்ண வேண்டும். இந்த மகாலயத்தின் போது எல்லா பித்திருக்களும் கூடுறாளோ இல்லையோ, நம்ம எப்பவும் சொல்லிட்டு இருக்கிறாளை விட அதுவும் சங்கல்பத்திலே சபத்னிக அவரவருடைய பத்னியோட கூட சர்வகாருண்ய மகாலய பிதரகா, அதீத கருணையோட இருக்கிற மகாலய பித்துக்கள். அப்ப இது ஒரு பெரிய கான்கிரகேஷன் போல் இருக்கு, பெரிய சம்மேளனம். அதனாலதான் மகாலய பட்சம்னு சொல்றோம். இந்த பட்சம் பதினஞ்சு நாள். இதனுடைய கடைசி நாள் பெரிய அமாவாசை, மகாலய அமாவாசைங்கிறது. அவ்வளவு தூரம் பித்திருக்களுக்காக சிராத்தம் பண்ணி தர்ப்பணம் பண்றவாள்லாம் பண்ணுவா. மகாலய பட்சத்தில் என்னைக்கு செய்ய வேண்டும்? இதிலே பிரதம பட்சம் முதல்ல உயர்ந்ததுன்னு சொன்னால் நம்ம தகப்பனார் என்னைக்கு மரித்தாரோ அந்த திதி, அது தித்தியேன்னா மகாலய பட்ச த்விதீயே, அது திருத்தீயேன்னா மகாலய பட்ச திருத்தீயே, அதுக்குள்ள பண்ணிவிடலாம். ஒருவேளை அது பண்ண முடியல விட்டு போச்சு, மகாபரணி மத்தியாஷ்டமி என்று ரெண்டு. இப்போ இன்னைக்கு தேதி ஒன்னாம் தேதி இருக்கோ இல்லையோ, இன்னைக்கு மகாபரணி, இன்னைக்கு நிறைய பேர் பண்ணிருப்பா. அடுத்தது வந்ததுன்னா அஷ்டமி, மத்தியாஷ்டமி, இந்த மூணுத்துக்குள்ள பண்ணணும். அப்ப தகப்பனார் புறப்பட்டு போன திதியிலேயோ அல்லது இந்த பட்சத்துல வருகிற பரணி மகாபரணி இல்ல மத்தியாஷ்டமி இதற்குள் செய்யப்பட வேண்டும். அவசியம் பண்ணுங்க. ஒரு நாள் இல்ல, பலரும் பதினஞ்சு நாளும் சாத்தம் பண்றா, பதினஞ்சு நாளும் தர்ப்பணம் பண்றா. அது அவரவர்கள் சாஸ்திரத்தில் இருக்கிற பிடிப்பு, அவரவர்கள் பெரியோர்கள் சொல்லி கொடுத்திருக்கிறது, அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். ஒண்ணு மட்டும் உறுதி, நமக்கு அப்பப்ப உடம்பு சரியில்லாத போறது, பிள்ளை குட்டிகளுக்கெல்லாம் உடம்பு சரியில்லை, நம்ம பேரம்பேத்திக்கு சரியில்லை, ஏதோ படுத்தின்னு இருக்கு, பித்ருசாபம் பித்ருசாபம்ங்கிறா. இப்ப அதை தேடிண்டு எல்லாம் போறதுக்கு நமக்கு வழி இல்லை. இப்ப இந்த மகாலய சாத்தம் மாதிரி இருக்கிறதெல்லாம் நன்னா பண்ணிட்டோம்னு வச்சுங்க, அப்ப அதுல நம்பிக்கை இருந்து அதை பண்ணணும்னு நினைக்கிறவா பண்ணிட்டாள்னால் எல்லா பித்ருக்களுடைய அருளும் கிடைச்சுடுறது. அதனால இதெல்லாம் பொதுவா நம்ம பண்ணிடலாம். மத்ததா இருந்தா தேடி தேடின்னு போய் பிராயசித்தம் பண்ணணும், எத்தனை நாள் தேடுறது? இப்ப இந்த மாதிரி வாய்ப்பு கிடைச்சதை நன்னா பயன்படுத்தினுட்டோம்னால் தானே அடிச்சுன்னு போற ஆத்துல இந்த பெரிய மகாலயத்துக்குள்ளே நம்முடைய சின்ன சின்ன வியாதிகளும் வெக்கங்களும் ஓடிப்படாதா? அவசியம் போகட்டும். பித்ருக்களுடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும்னு பிரார்த்திச்சுக்கிறேன்.
ஆடியோ பிராட்காஸ்டை உங்களுக்காக வழங்குபவர் ஸ்ரீ velukkudy கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோ பிராட்காஸ்டை தினமும் உங்கள் மொபைலில் பெற முதலில் nine double four three two one nine zero two one என்ற எண்ணை உங்கள் மொபைலில் சேவ் செய்யவும். பிறகு இந்த எண்ணிற்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பவும். தினந்தோறும் இந்த ஆடியோ பிராட்காஸ்டை கேட்டு மகிழவும்.